அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, பராசக்தி படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய திரைப்படங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஆனால் மற்ற படங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த அளவுக்கு மனமுவந்து வாஞ்சையோடு கொடுத்துருப்பனாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த படத்துக்கு நான் இவ்வளவு ஆசையாக ரிவ்யூ கொடுக்கறதுக்கு, அதாவது விமர்சனம் வைப்பதற்கு, விமர்சனம்னாக்கா அது நல் விமர்சனமாக இருக்கலாம், இல்லை அதில் இருக்கக்கூடிய சில குறைகளாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் இந்த படத்தை நான் பேச போகிறேன்னும் பொழுதே எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஏன்னாக்கா இந்த படத்தினுடைய பின்னணி, அந்த கதை அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுடைய வரலாற்று பின்னணி, அதுவும் 20ஆம் நூற்றாண்டில் நடந்த தமிழர்களினுடைய உரிமை போர் அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்திய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இந்தியாவில் மொழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய நாம், இந்தியாவில் நாம் வந்து அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, அந்த அடக்குமுறையை எதிர்த்து வீறு கொண்டு எழுந்தோம் இல்லையா, அந்த வரலாற்றை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னாக்கா இந்த படம்ங்கிறது ஒரு வரியில் ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னாக்கா, அந்த இந்திய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அச்சம் இல்லாமல் தமிழர்கள் வெகுண்டெழுந்தார்கள். குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த மாணவர்கள் வெகுண்டெழுந்தார்கள். மற்ற சிறுபான்மை மொழியை சார்ந்தவர்கள் உடன் நின்றார்கள். இதுதான் வந்துட்டு விமர்சனம் அந்த படத்துக்கு. அதை எந்த அளவுக்கு தத்ரூபமாக நிஜத்துக்கு ஒத்து அழகாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சுதா கொங்கரா அவர்கள் வந்து முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. சுதா கொங்கரா அப்படிங்கிற இயக்குனரை பற்றி உங்களுக்கு தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாங்க. அவங்க எடுத்த எல்லா திரைப்படங்களுமே வந்துட்டு மக்கள் மத்தியில் கவனம் ஈர்க்கப்பட்ட ஒரு படங்களாக தான் இருக்குது. இந்திய சினிமாவிலேயே ஒரு 10-15 டைரக்டர்களை எடுத்தோம்னாக்கா ஆகச்சிறந்த திரைப்படங்களை கொடுக்கக்கூடிய இயக்குநர்கள் பட்டியலில் அவங்களும் ஒரு ஆளாக இருப்பாங்க. அவங்க எடுத்த எல்லா படங்களுமே நீங்கள் வந்து சூரரை போற்றா இருக்கலாம், முதல்ல எடுத்தாங்க இல்லையா மாதவனை வச்சு இறுதி சுற்று, அதுவாக இருக்கலாம். இப்படி அவங்க எடுத்தாண்ட எல்லா படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஆழமான கருத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக, இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியதாக, அந்த கிராஃப்ட்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது கருத்தை யார் வேணால் சொல்லிட்டு போயிடலாம், கருத்தை வந்துட்டு சொல்கிறதுங்கிறது ஈஸி. ஆனால் அதை மக்களுக்கு புரியும்படியாக அந்த மொழி நடையில், திரைமொழி நடையில் அதை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, காட்சிப்படுத்துறது இருக்குல்ல, அதில் ரொம்ப கை தேர்ந்த ஆள் தான் வந்து சுதா கொங்கரா. முதல்ல அவங்கள பற்றியே பேசிடலாம்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டராக ஒரு டெக்னீஷியனாக எந்த அளவுக்கு சிறப்பாக கையாண்டிருக்காங்க 24 கிராஃப்டிங் அப்படின்னு பார்க்குறப்ப எல்லா படத்துலையும் கலக்கிற மாதிரி இந்த படத்துலையும் கலக்கிருக்கிறாங்க. ஒவ்வொரு கிராஃப்டையும் வேலை வாங்கும் பொழுது ரொம்ப அழகாக வேலை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா என்னுடைய புரிதலாக இருக்குது. கொஞ்சம் ட்ராமடைஸாக, ஏன்னா வந்துட்டு சினிமா அப்படின்னு எடுக்கும்போது நம்ம டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து சில பாடல் காட்சிகளை சேர்க்கிறதா இருக்கட்டும், காதல் காட்சிகளை வைக்கிறதா இருக்கட்டும், இப்படியாக வந்துட்டு அந்த ஹீரோ கதாபாத்திரத்தை கூட ஒரு ஹீரோயின் ட்ராவல் பண்ணுறது, அந்த ஹீரோயினுமே வலிமையாக எழுதியிருக்கிறாங்க சுதா கொங்கரா. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பொதுவாக வந்து இந்திய திரைப்படங்களில் இந்திய சினிமாவில் வந்துட்டு ஒரு ஹீரோயின் கேரக்டரை எழுதுறாங்கனாக்கா அது எப்படியா பிரதிபலிக்கும்னாக்கா அந்த ஹீரோவுக்கு ஜஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி, ஒரு 2 பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி, ஒரு 4 காட்சியில் வந்துட்டு காதல் பண்ணிட்டு போகிற மாதிரி இப்படியாகத்தான் அமைப்பாங்க. ஆனால் இதில் வந்துட்டு அந்த பெண் கேரக்டர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஹீரோயின் கேரக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் வலிமை சேர்த்து அவங்களும் அந்த போராட்டத்தில் ஈடுபடுற மாதிரி, அந்த போராட்டத்திற்கு ஆரம்பத்து தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவங்க பங்களிப்பு செய்கிற மாதிரி, எப்படி ஒரு ஹீரோ வந்து அந்த படத்தில் முழுசாக ட்ராவல் பண்ணி அந்த போராட்டத்தில் வெற்றி காண்றாரோ அதே போல் அந்த ஹீரோயினும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் படமும் ட்ராவல் பண்ணுறாங்க.
ரொம்ப அழகாக ஒருத்தவங்க ரிவ்யூவில் சொல்லியிருந்தாங்க, ஒரு பப்ளிக் ஒப்பீனியனில் ஒரு பெண் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆண் பெண் கதாபாத்திரத்தை எழுதுறதுக்கும் ஒரு பெண் பெண் கதாபாத்திரத்தை எழுதுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை நீங்கள் சுதா கொங்கரா படத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்தளவுக்கு சூப்பராக எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த படத்தினுடைய நாயகி இருக்கிறாங்க இல்லையா ஸ்ரீலீலா, வெறும் டான்ஸ் மட்டும் தான் ஆடிருக்காங்க. எல்லா திரைப்படங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ரோல்லாம் அவங்களுக்கு இருந்ததே கிடையாது. அவங்க டெபுடண்ட்டாக தமிழில் அறிமுகமாயிருக்காங்க. ஏற்கனவே தெலுங்குல வந்து நிறைய படங்களில் வந்துட்டு இந்த மாதிரி டான்ஸ், அதாவது டான்ஸ் நம்பர்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் கூட இப்படி ஒரு படம் அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே அமைஞ்சிருக்கிறது, ஒரு நல்ல நடிகையாக வெளிப்படுவதற்கான வாய்ப்பை வந்துட்டு சுதா கொங்கரா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது நம்ம சிவகார்த்திகேயனுக்கு வருவோம். சிவகார்த்திகேயனுடைய துணிச்சல் வந்துட்டு உள்ளபடியே என்னை வந்து மெய் சிலிர்க்க வைக்குது, பாராட்டுக்குரியது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்தை டச் பண்ணுறோம்னாக்கா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கதை நிறைய பேர்கிட்ட போயிருக்கும், அந்த கதையிலேருந்து நிறைய பேர் பின்வாங்கியிருப்பாங்க. என்னதான் வந்து இங்கே இரண்டு திராவிட கட்சிகள் ஆள்றாங்க, ஒரு பக்கம் திமுக ஆளுது, இன்னொரு பக்கம் அதிமுக ஆளுது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட இங்கே இஷ்யூ இல்லை அப்படின்னாலும் கூட இப்போ நம்ம அந்த கதை அப்படிங்கிறது வந்து எதை நோக்கி நகருதுனாக்கா மத்திய அரசு நோக்கி. மத்திய அரசு யாராக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கொள்கைங்கிறது ஒன்றா தான் இருக்குது. அந்த காலகட்டத்திலேருந்து 75 ஆண்டு காலம் இந்திய எப்படியாவது இந்தியா முழுக்க பரவ செய்யணும், இந்தியாவை ஒற்றை மொழியாக, அதாவது இந்தியாவை வந்துட்டு ஒரு ஐடென்டிக்குள்ளே சுருக்கணும், ஒற்றை மொழி மட்டும்தான் இருக்கணும், அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அது அலுவலாக இருந்தாலும் சரி, வீட்டில் நம்ம பேசுறது கூட நம்ம மொழியில் பேசக்கூடாதுங்கிற அளவுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே இலக்காக இருக்குது. இந்தியாவினுடைய அடையாளமாக இந்தி மாறணும். நம்ம வந்துட்டு அந்த படத்துலேயே ஒரு வசனம் வந்திருக்கும் அழகாக, அதாவது உங்களுக்கு வந்து இந்தியா ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது பிடிக்கலையா அப்படின்னு இந்திரா காந்தி கேட்குற மாதிரி அதில் வந்து அந்த ஹீரோ சொல்லுவாப்புல, நீங்கள் சொல்கிறது வந்துட்டு யூனிட்டி, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் யூனிட்டியாக தான் இருக்கோம், வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய அடையாளம், அதை நாங்கள் கரெக்டாக பின்பற்றுறோம். ஆனால் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறது யூனிஃபார்மிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. யூனிஃபார்மிட்டிக்கும் யூனிட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் அழகாக வெளிப்படுத்தியிருப்பாப்புல. அதாவது நான் என் மொழியை பேசிக்கிறேன், நீங்கள் உங்கள் மொழியை பேசிக்கோங்க, நம்ம நாடு ஒற்றுமையாக தானே இருக்குது, இத்தனை ஆண்டு காலம் கடந்து வந்திருக்கு இல்லையா. ஏன்னா இன்னைக்கு சூழலை யோசிச்சு பாருங்கள், இந்தியா சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. உலக நாடுகளில் எந்த நாட்டிலேயாவது இத்தனை மொழி பேசக்கூடிய நாடு இருக்கா? இப்போ நீங்கள் வேறு நாடு எடுத்துக்கிட்டீங்க, ஜெர்மன் போனீங்கன்னாக்கா ஜெர்மனியில் ஜெர்மன் பேசுவான் பிரதானமாக. அதே போல் ஃப்ரான்ஸ் போனீங்கன்னாக்கா அங்கே ஃப்ரெஞ்சு பேசுவான், பிரிட்டன் போனீங்கன்னாக்கா அங்கே இங்கிலீஷ் பேசுவான். ரஷ்யாவில் தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு, நிறைய மொழிகள் பேசக்கூடிய அந்த இனக்குழுக்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, சோவியத் யூனியன் சொல்லிட்டு. எப்போ இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறை வந்துட்டு செய்யப்பட்டதோ அப்போவே அந்த நாடு 12 நாடாக துண்டாடப்பட்டது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதையுமே அந்த படத்தில் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அழகாக அங்கங்கே பொறுத்திருக்கிறாங்க. முதல்ல டிஸ்க்ளைமரே போட்டுடுறாங்க, என்னன்னாக்கா இந்த படம்ங்கிறது வந்துட்டு ஹிந்திக்கு எதிரானது கிடையாது, தமிழர்கள் ஹிந்திக்கு எதிரானவர்கள் கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக டெலிவரி. அதாவது சுதா கொங்கரா வந்துட்டு அந்த ஒரு பாதையை பிடிச்சி போகிறப்ப எந்த வகையிலையும் வந்துட்டு நம்ம தவறான ஒரு விஷயத்தை மக்கள் மனசில் புகுத்திடக்கூடாது. அந்த எல்லை கோட்டை லைட்டாக அப்படி தாண்டினாலும் அது தப்பாக போயிடும். அதனால் அந்த கரெக்டாக அந்த லைன்லேயே நடந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அந்த ஸ்டெப்ஸ்லாம் பாருங்களேன். அவர் அந்த ஃபஸ்ட்டு அந்த டைலாக் டெலிவர் பண்ணுறாரு, நான் சொன்ன டைலாக் டெலிவர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஹிந்தி பிரச்சார சபாவுக்கு அவரே ஹிந்தி கற்றுக்க போகிறாரு, ஹிந்தி தேவைன்னும் பொழுது. அப்புறம் அந்த ஹிந்தி கற்றுக்கினாலும் என்ன மாதிரியான சிக்கல் வருது வேலை வாய்ப்பை தேடி போகிறப்ப, நீ ஹிந்திக்கார மாதிரியே ஹிந்தி பேசணும். அட இழவு, எந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டாலும் தமிழ் அதே மாதிரி தான் பேசுவான், தமிழ் மாதிரி தான் பேசுவான். இங்கிலீஷே நாங்கள் தமிழ் மாதிரி தான்டா பேசுவோம். திஸ்ஸு தட்டு வாட்டு பூட்டுன்னு தான் பேசுவோம் நாங்கள். தி ஷீஷ் அப்படின்னு எங்களுக்கு பேச வராது. இந்த ஒரு இயல்பே தெரியாமல் அப்போ இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறைக்குள்ளே ஆளாக்கி ஒரு பெரும் சமூகத்தை, அதாவது இதில் ரொம்ப அழகாக வெறும் தமிழர்கள் மட்டும் இந்திக்கு எதிராக நிற்கலை, தமிழர்கள் வெகுண்டெழுந்தார்கள், தமிழர்கள் வந்துட்டு முன்னுதாரணமாக இருந்தாங்க. மற்ற ஏனைய மொழியை சார்ந்தவங்க பெங்காலி, மராத்தி, கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளிஸ், தெலுங்கர்கள் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒன்று திரண்டு தான் அந்த போராட்டம் வந்துட்டு நடந்துச்சு அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரதான அங்கம் வந்து தமிழர்கள் தான், தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் தான், மதராஸ் மாகாணத்தில் நடந்த போராட்டம் தான் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கதை ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். சில சில லேக்ஸு அப்படிலாம் இருக்கும். இப்போ நம்ம ஒரு வரலாற்று கதையை பின்னி ஒரு படத்தை எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அங்கே போயிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இப்படி ஏற்ற இறக்கத்தோட ஸ்க்ரீன் ப்ளே அமைக்கிறதுலாம் வந்துட்டு சவாலான விஷயம். அப்படி காமிச்சா அது யதார்த்தத்தை மீறி அது எப்படி சொல்கிறது, அது வந்து சரியான பதிவாகவும் இருக்காது. அது இந்த காலத்து இளைஞர்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. நான் இந்த காலத்து இளைஞர் தான். ஆனால் எனக்கு வந்துட்டு இது குறித்த ஆழமான புரிதல் இருக்கிறதால நான் வந்து அதை கரெக்டாக ட்ராவல் பண்ணி போகிறாங்க டேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. கிராஃப்ட்னு பார்க்கும்பொழுது மியூசிக்லாம் சூப்பராக இருந்த மாதிரி தான் இருந்ததுங்க. மியூசிக் பொறுத்தவரைக்கும் அட்டகாசமாக இருந்தது. அவங்க தேர்ந்தெடுத்த இந்த லொக்கேஷன், சில லொக்கேஷனாக நானே போயிருக்கிறேன். எந்த லொக்கேஷன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் உட்காந்து ஒரு இடத்துல பேசுவாங்க, அந்த லொக்கேஷன் அந்த ஃபோட்டோலாம் நானே பார்த்துருக்குறேன். லொக்கேஷன்லாம் தேடி போய் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அந்த கலர் கொடுத்ததாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்துக்கான பீரியட் கலர் கொடுத்ததாக இருக்கட்டும், எல்லாமே ஓகே தான். ஆர்ட் டைரக்ஷனில் வந்துட்டு இன்னும் கூட நிறைய மெனக்கெட்டுருக்கலாமோ, இன்னும் நுவான்சஸ்லாம் கரெக்டாக, இன்னும் நுணுக்கங்கள்லாம் சரியாக கடைபிடிச்சி இன்னும் அழகாக பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஆனால் ஆர்ட் டைரக்ஷனுமே சூப்பராக தான் இருந்தது. இன்னும் கூட கொஞ்சம் ரிசர்ச் அதிகமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் என்கிட்ட இருந்தது. ஆக இப்படி தான் எல்லா ரோலும். சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு மைல் ஸ்டோனாக இருக்குது. 25வது படம் அப்படிங்கிறத தாண்டி இப்படி ஒரு படம் நடித்ததுக்கு அவர் உள்ளபடியே பெருமைப்படலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான திரைப்படம். ரெண்டாவது, இது திமுக படமா இல்லை திமுக இதை எடுத்திருக்கா, ஆமாம் திமுகவை சார்ந்தவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது தமிழ்நாட்டில் மாணவர்கள் செய்த கிளர்ச்சி, அந்த போராட்டத்தின் ஊடாக இத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறாங்க, மொழிப்போர் தியாகிகள் உருவாகி இருக்கிறாங்க, அவர்களுக்கு சமர்ப்பணமாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். இதற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அந்த படத்திலே சொல்கிறாங்க. அண்ணா அவர்களே சொல்வார், அண்ணா You are behind திஸ்ஸா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தான் அதுக்கு பின்னாடி இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் இதுக்கு பின்னாடி கிடையாது, திமுக கிடையாது, ஆனால் அதை எவன் பண்ணியிருந்தாலும் அவன் என் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லுற போதெல்லாம் எனக்கு உடம்புலாம் சிலிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் ஒரு அண்ணாவினுடைய தம்பியாக அந்த இடத்துல ஃபீல் பண்ணேன். தேட்டரில் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்தது எனக்கு. இப்படியாக அந்த கதைக்களம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக போயிட்டு இருந்தது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸ்ரீலீலாவும் தன்னுடைய கதாபாத்திரத்தை சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இவருமே. அப்புறம் அந்த சின்னதுரை கேரக்டர் நடிச்சிருந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர போர்ஷன் தான் அப்படின்னாலும் கூட அந்த கேரக்டரை சூப்பராக கையாண்டிருந்தார். முதல்ல அந்த சின்னதுரை குண்டடிப்பட்டு சாகும் போதெல்லாம் எனக்கு கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு உயிராக போகிற காட்சிகளை காமிக்க காமிக்க எனக்கு வந்துட்டு ஒரு ஊரில் அந்த பொள்ளாச்சியில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரையே சூறையாடுகிற அந்த காட்சியெல்லாம் பார்க்குறப்ப அந்த போராட்டத்துக்கு நடுவில் நம்ம இருந்தால் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப உள்ளபடியே எனக்கு வலிச்சது. அந்த தியாகத்தின் ஊடாகத்தான் இத்தனை ஆண்டு காலம் திராவிட அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. திமுக அதிமுக அந்த இருமொழி கொள்கையை தாங்கி பிடித்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் திமுக அதிமுக ரெண்டு பேருமே சமரசம் செஞ்சது கிடையாது. இந்த மும்மொழி கொள்கை வந்தப்பையும் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவும் அதை வந்து எதிர்த்தாங்க, அதிமுகவும் எதிர்த்தாங்க. அப்போ ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு முதல் ஆளாக ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் முதல் குரலாக அவர் தான் ஒழித்தார். என்றும் அண்ணாவின் வழியில் இருமொழி கொள்கையை தான் தமிழ்நாடு பின்பற்றும், யாரும் இங்கே வந்து எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத வெளிப்படுத்தினார். அதே தான் திமுகவினுடைய குரலாகவும் இருந்தது. ஆக இப்படியாக அந்த டெலிவர் பண்ணது இன்றைக்கி அந்த மக்கள்கிட்ட கடத்தணும்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறது என்னன்னாக்கா, பொறுமையாக அதை என்னென்னு புரிஞ்சிக்க பாருங்கள், அந்த போராட்டத்தை நோக்கி போங்க, அந்த தேடலை நோக்கி போங்க, அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது படத்தில். அப்புறம் ஜெயம் ரவி கேரக்டர் சொல்லி ஆகணும். ஜெயம் ரவி கேரக்டர் வந்து அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்கனாக்கா, அவருமே ஒரு தமிழ் ஆள் அப்படிங்கிற மாதிரி ஹேண்டில் பண்ணி அவன் வந்து ஏகாதிபத்தியத்துக்கு ஆட்பட்டிருந்தா, ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்துட்டு எவ்வளோ விஷயம் சொல்கிறோம், அதிகார மையத்துக்கு எதிராக போராடுறோம். ஆனால் அதிகாரத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லா குழுக்கள்லையும் இருப்பாங்க இல்லையா, எல்லா மாநிலத்திலையும் இருப்பாங்க இல்லையா, எல்லா இனத்துலையும் இருப்பாங்க இல்லையா. அப்படியாக ஒரு கேரக்டர் இருந்தால் அவன் எப்படி செயல்படுவான், குரூரமாக செயல்படுவான், கொடூரமாக செயல்படுவான் அப்படிங்கிறத ஜெயம் ரவி சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காப்புல. ஜெயம் ரவி வந்து நடிகராக ஹீரோவாக நடிக்கும் போது கூட இந்த அளவுக்கு பேர் எடுத்துருப்பாரான்னு கிடையாது. இந்த படம் வந்து நிச்சயமாக அவருக்கு பெரிய பேரை கொடுக்கும். ரெண்டாவது ஜெயம் ரவி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக சிவகார்த்திகேயன் வந்துட்டு கெஸ்ட் ரோலு அப்படின்ற மாதிரிலாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த அளவுக்கு வன்மம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அது வந்து சிவகார்த்திகேயன் மேலே இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மம். விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, சில தற்கூரிகள், விஜய் ஃபேன்ஸ் எல்லாரையும் சொல்லலை, அந்த விஜய் ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய சில தற்கூரிகள் வந்துட்டு சிவகார்த்திகேயனை போட்டியாக நினச்சிக்கிட்டு சிவகார்த்திகேயனை டம்மி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சிவகார்த்திகேயன் கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காரு, கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காரு. டேய், அந்த படத்தில் வில்லன் வந்துட்டு ஜெயம் ரவி நல்லா ரோல் பண்ணிருக்காரு, பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, ஓகே. ஒட்டுமொத்த இந்திய ஏகாதிபத்தியை எதிர்க்கிற ஒரு மாணவனாக ஒரு ரோல் ஏற்றிருக்கானா அது எவ்வளோ பெரிய கனமான ரோலு, அதை ஏற்று நடித்ததே பெரிய துணிச்சல். ஒரு மத்திய சர்க்காரை இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற போராட்டத்தில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கிறோம். அதை ஒருத்தன் துணிச்சலாக நடிச்சிருக்காங்கன்னா அதுவே பெரிய விஷயம். மாசு, அது ஒரு கிளாஸான ரோலு, அடிச்சு நொறுக்கி இருக்கிறார் சிவகார்த்திகேயன் அப்படின்னு தான் சொல்லணும். எவன் என்ன ஒன்றா பேசட்டும், Sivakarthikeyan hats off to you. இன்னும் மற்ற நடிகர்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஏனைய கதாபாத்திரங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணால் போய்கிட்டே இருக்கும். டைம் பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆக இப்படியாகத்தான் அந்த படம் வந்துட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. படத்தில் வந்துட்டு பக்தச்சலத்துடைய ரோல்லாம் வந்து காமிச்சிருக்கிறாங்க. பக்தவச்சலம் வந்துட்டு எப்படி கையாண்டார் அப்படின்லாம் பார்க்குறப்ப உள்ளபடியே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஐயோ தேசிய கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் வந்துடவே கூடாதுடா அப்படிங்கிற மனநிலை தான். இந்த நேரத்தில் ஒன்று ஞாபகப்படுத்தணும்னு சொல்லிட்டு சென்சாரில் கட் பண்ண ஒரு டைலாக்கை நானும் சொல்லிடுறேன். என்னன்னாக்கா கிளைமேக்ஸில் வந்த டைலாக், கிளைமேக்ஸில் அண்ணா வந்துட்டு ஆட்சி பொறுப்பேற்கிற மாதிரியான ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூன்று முக்கியமான விஷயங்களை கையெழுத்திடுவார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டல். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுயமரியாதை திருமணங்களுக்கு வந்து சட்ட உருவாக்கம் கொடுத்தது, சட்டம் அங்கீகாரம் கொடுத்தது. மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா மும்மொழிங்கிற விவகாரத்துக்கே எங்கள் இடம் கிடையாது, இருமொழி கொள்கை தான் என்று தமிழ் பின்பற்றும், தமிழ்நாடு பின்பற்றும், தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முக்கியமான திட்டங்களுக்கு கையெழுத்திட்டார். அதை தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு பின்பற்றிக்கிட்டு இருக்குது, திராவிட கட்சிகள் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூடவே ஒன்று சொல்லியிருப்பார், நாங்கள் நாளைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றக்கூடப்படலாம், ஆனால் இந்த இடத்துல வந்து உட்காரக்கூடியவர்கள் அந்த மூன்று முக்கியமான விடயங்களை கை வைக்க நினைச்சால் அவங்களுக்கு நினைக்காமலே அவங்க யோசிக்காமலே ஒரு அச்சம் ஏற்படும் அவங்களுக்கு. அந்த அச்சம் இருக்கும் வரை இந்த அண்ணாதுரை தான் ஆள்கிறான் என்று பொருள் என்று சொல்லிவிட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே மற்ற யாரும் உட்காரலை, அவர் வழி வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவரால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் தான் மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதனால அண்ணாவே தான் ஆண்டு கொண்டிருக்கிறார். அதை யாரும் இங்கே வந்து மாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை. இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு இது தொடரும் அப்படிங்கிறதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆக இப்படியான சூழல் தான் அண்ணாவினுடைய அந்த சூழலைங்கிறது வந்துட்டு காப்பாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது ஒரு இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த படம் இன்னைக்கு அவசியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவசியம்தான், காலத்துக்கும் அவசியம்தான். ஏன்னா மத்தியில் இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியாக அந்த முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்பயும் பாருங்கள், எப்படியாவது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கையை திணிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த போராட்டம் வந்துட்டு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த படத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆக்ட்ரஸ்லாம் ஒரு பக்கம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது ஆர்ட் டைரக்ஷனை பற்றி நம்ம பேசியிருந்தோம், மியூசிக்கை பற்றி பேசிட்டோம். சினிமாட்டோகிராஃபி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளபடியே கிளாஸ் டச்சுங்க. நீங்கள் வந்துட்டு ரசிக்கும்படியாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆங்கிள் வச்சுதான் இருக்கட்டும், அவர் கொண்டு போய் ஒவ்வொரு கேரக்டரை காமிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் ஒரு சீன் நடக்குது, ஒரு அது இன்டென்ஸ் சீக்வன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான சினிமாட்டோகிராஃபி இல்லைன்னா வந்து அந்த படம் வந்து தோற்று போயிடுங்க. இந்த 24 கிராஃப்ட்டு ஒன்றா இணையும் போது தான் கிட்டத்தட்ட வந்து அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகுது. அதில் மிக முக்கியமானது டைரக்ஷனுக்கு அப்புறம் அந்த சினிமாட்டோகிராஃபிங்கிறது தான். காட்சிப்படுத்தலே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்னா அது பெரிய சர்க்கிளாக போயிடும் இல்லையா? அந்த வகையில் எல்லாமே சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. முதல் பாதியில் மட்டும்தான் கொஞ்சம் எல்லாருக்கும் வந்துட்டு ஏதோ கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த படமும் பார்க்கும் பொழுது பெட்டரா, இன்னும் பெட்டராக எடுத்துக்கலாம், பெட்டராக எடுத்துக்கலாம்னு எல்லா படத்தையும் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இது கொண்டாடப்பட வேண்டிய படம். நிச்சயமாக திரையரங்கில் போய் கொண்டாடுங்க. இது வந்து திமுகவுடைய படம் கிடையாது, நம் படம், நம் வரலாற்றின் படம். நாளைக்கு உங்களுக்கு உங்கள் மீதாக தொடுக்கப்படுகிற போருக்கு நீங்கள் எந்த விதத்திலும் அடங்கி போயிடக்கூடாது. சுயமரியாதை முக்கியம், நம்மளுடைய உரிமை முக்கியம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய இந்த மண்ணிலிருந்து உருவான ஒரு அற்புதமான கதையை எடுத்து கையாண்டிருக்கக்கூடிய சுதா கங்கராவிற்கும், அதை துணிச்சலாக ஏற்று நடித்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனுக்கும், மற்ற ஏனைய கலைஞர் பெருமக்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் இணைந்து இந்த படத்தை உருவாக்கியதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தினுடைய விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன். டாடா.